குலசாமிக்கு காணிக்க வீட்டில் எப்படி கட்டணும்? என்னங்க புதுசா கேட்குறீங்க, புதுசா சொல்றீங்கன்னு நீங்க சொல்லலாம். நம்ம சாமிக்கு காணிக்கை எடுத்து வைப்போம், ஆனா எப்படி கட்டணும், அது எப்படி கட்டுனா அந்த தெய்வத்துக்கு முறையா அந்த காணிக்கை போய் சேரும், நாம வைக்கிற கோரிக்கை நிறைவேறும் அப்படிங்கிறத இன்னைக்கு நான் அறிஞ்சது அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேங்க. புதுசா சொல்ல போறதில்ல, எல்லாரும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறத தான் நான் நினைவு கூற ஆசைப்படுறேன். சரி, முதல்ல குலசாமிக்கு காணிக்கை ஏன் கட்டுறோம், எதுக்கு காணிக்கை ஏன் குலசாமிக்கு எடுத்து வைக்கணும், என்ன காரணம் தெரியுமா? அதுல நம்ம சாமி அந்த காணிக்கை காசு அந்த பொண்ணுக்கு, அந்த பொருளுக்கு, அந்த பணத்துக்கு, அந்த தெய்வத்துக்காகன்னு அல்ல, நாம அந்த தெய்வத்துக்கு செய்யற மரியாதை தான் அந்த காணிக்கை. அந்த தெய்வத்துக்கு செய்யற அந்த முதல் மரியாதை தான் நம்ம எடுத்து வைக்கிற காணிக்கை. இந்த இடத்துல முதலுமா முடிவுமா இருக்கிறது நாம சாமியை முதல்ல நினைக்கிறது, அந்த சாமிக்கு நினைச்சு மரியாதை செலுத்துறது, அப்புறம்தான் பணம் காசுன்னு வரும். சரிங்க, ஏன் காணிக்கை கட்டுறாங்க? சரி, காணிக்கை கட்டுனா அந்த காணிக்கை மூலமா எப்படி நம்ம சாமி நம்மளை காத்து நிற்கும்? இப்ப காணிக்கைங்கிறது என்ன அப்படின்னா, என்னால முடிஞ்சது 1 ரூபாயா, 5 ரூபாயா, 11 ரூபாயா, 21 ரூபாயா, 51 ரூபாயா, 101 ரூபாயா, இந்த காணிக்கையை என் சாமிக்கு நான் ஏன் எடுத்து வைக்கிறேன் அப்படின்னா, ஐயா பாத்துக்க, உனக்கு நான் இருக்கிற எல்லையில காணிக்கை எடுத்து வச்சிருக்கேன், இந்த எல்லையில படுற கஷ்டங்களை நீ காத்து நிக்கணும். உனக்கு சம்பந்தமான ஒரு பொருள் இந்த எல்லையில இருக்கு, நான் ஆலயத்துக்கு வரும்போது உன்னைய பார்க்க வரும்போது இந்த பொருளை நான், இந்த காணிக்கையை நான் உனக்கு கொண்டு வருவேன், அது வரைக்கும் இது உனக்கு சம்பந்தமானது, குலதெய்வத்துக்கு சம்பந்தமானது அப்படின்னா குலதெய்வம் யாருக்கும் விட்டு கொடுக்காது. இப்ப என் பிள்ளைய சாமியை நினைச்சு ஐயா இந்தையா இதாயா உனக்குன்னு எடுத்து வச்சிருச்சு அப்படின்னா அதை எடுத்து நம்ம திருப்பி எடுக்க கூடாது, அது அந்த இடத்துல தெய்வ குத்தமாயிரும். ஏன்? குலதெய்வத்துக்கு போனா போனதுதான், அது சாமிக்கு கண்டிப்பா சென்றே ஆகணும், அதை நாம எடுக்கக்கூடாது. ஒரு சில வீடுகள்லாம் குலதெய்வ காணிக்க செலவு காசு இல்லப்பா, குலசாமி காணிக்கை எடு, 100 ரூபாய் எடுத்துட்டு ஒரு 100 ரூபாயை சேர்த்து 200 ரூபாயா நம்ம போட்டுக்கிறோம்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் செய்யக்கூடாது, அதெல்லாம் ஒரு சில தவறான நிகழ்வுகள். சரிங்க, அப்ப நாம வைக்கிற காணிக்க அந்த சாமிய அந்த எல்லையில நிலைப்படுத்துது. அப்ப எனக்கு அந்த வீட்டுல ஒரு கஷ்டம் வந்துச்சு அப்படின்னா அந்த சாமி அந்த காணிக்கைக்கு, அந்த காணிக்கையில வாசம் செய்யற அந்த சாமி நான் படுற கஷ்டத்தையும் பார்த்துட்டு இருக்காது. அதனாலதான் அந்த காணிக்கை நாம எடுத்து வீட்டுல வைக்கணுங்கிறது. சரிங்க, குலசாமிக்கு காணிக்கை எடுத்து வச்சுட்டோம். சரி, காணிக்க அப்படிங்கிறத எப்படி நாம எடுத்து வைக்கணும், அதை எப்படி நாம கட்டணும்? ஒரே ஒரு விஷயம்தான், மஞ்ச துணியில காணிக்கையை கட்டி வைக்கிறது ஆக சிறந்தது. ஏங்க ஒரு பெரிய டப்பால உண்டியல்ல கூட போட்டு போட்டு வைக்கலாம்லங்க, ஏங்க நாம மஞ்ச துணியில அந்த தெய்வத்துக்கு காணிக்கை கட்டி வைக்கிறோம் அப்படின்னா, அதான் அந்த மஞ்சள் நான் சொன்னேன்ல, குலசாமி இருக்கிற வாசம் பண்ற இடம் அந்த நாம எடுத்து வைக்கிற காணிக்கை. அப்ப அந்த காணிக்கைய அந்த மஞ்சள் துணிங்கிறது அந்த தெய்வத்துக்கு ஒரு பாதுகாப்பாக வலிமை சேர்க்கிறதா இருக்கும். அதனாலதான் என்ன பண்ணணும், 1 ரூபா, 2 ரூபா, 51 ரூபா, 101 ரூபா, 1001 ரூபாயா கூட இருந்தாலும் ஒரு மஞ்சள்ல ஒரு வெள்ளை துணி எடுத்து சுத்தமான தண்ணியில கழுவி அதுல மஞ்சளை தடவி அதை காணிக்கையை கட்டி கட்டி நாம வச்சிடணும். அப்பதான் அந்த தெய்வத்துக்கு அந்த இடத்துல அது ஒரு பாதுகாப்பாகவும் வலிமை சேர்க்கிறதாகவும் இருக்கும். ஏன்னா அது தெய்வத்தோட பொருளுங்க. மற்ற பொருளுக்கும் என் வீட்டுல 1000 பணம் இருக்கும், அதுக்கும் நான் எடுத்து வைக்கிற காணிக்கைக்கும் வித்தியாசம் தெரியணும்ல, அது தெய்வத்துக்குன்னு தெரியணும்ல. இப்ப சாதாரணமா போறோம், சாதாரணமா போய் சாமி கும்பிடும்போது நம்ம ஒரு காசை போட்டு நம்ம சாமி கும்பிடுறோம். நம்ம அந்த சாமி வந்து நம்ம வீட்டுல இருக்கிற பூஜை அறையில போடுறது. ஆனா குலசாமிக்குன்னு எடுத்து வச்ச காசு நம்ம வேறுபாடு தெரியணும்ல, அதுக்கு தான் அந்த மஞ்ச துணியில கட்டி வைக்கிறது. சரிங்க, எப்படி வைக்கிறது, எங்க வைக்கிறது? மஞ்ச துணியில கட்டி ஒரு சின்ன ஒரு எப்படி சொல்றது அப்படின்னா, ஏதாவது ஒரு சின்ன ஒரு பாதுகாப்பான ஒரு சின்ன ஒரு மண் கலையம் இருந்துச்சு அப்படின்னா அந்த மண் கலையத்துல சந்தனம் குங்குமம் தடவி அந்த மண் கலையத்துக்குள்ள நாம போட்டு போட்டு நம்ம வைக்கலாம். சரி, இதெல்லாம் இருக்கட்டுமே. காணிக்க இதுல எத்தனை வகை இருக்கு தெரியுங்களா? சாமிக்கு எடுத்து வைக்கிற காணிக்கைன்னு இருக்கு, அபராத காணிக்கைன்னு ஒண்ணு இருக்கு. என்ன அபராத காணிக்கை தெரியுமா? நான் தெரியாம தப்பு பண்ணிட்டேன், நான் தெரியாம உன் காணிக்கையை நான் எடுத்துட்டேன், நான் தெரியாம ஒரு சில என்னைய மீறி ஒரு சில தவறான செயல்ல ஈடுபட்டுட்டேன், என்னை மன்னிச்சிடு. அதுக்குன்னு நாம மன்னிப்பு கேட்டு அந்த அபராத காணிக்கையை நாம செலுத்தும் போது தெய்வம் மனமிறங்கி நம்மளை காத்து நிற்கும். அதுவும் காணிக்கையோட மகிமை. சரிங்க, காணிக்க குலசாமி கோவிலுக்கு போய் அந்த ஆலயத்துல அந்த உண்டியல்ல போடுறதுக்கும் அந்த தீபாராதனை தட்டுல ஓடுறதுக்கும் வீட்டுல நாம எடுத்து வைக்கிற காணிக்கைக்கு என்ன வித்தியாசம் தெரியுமா? அந்த காணிக்கைய நாம பாதுகாக்கிறதா ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அது மட்டுமல்ல, பூஜை அறையில நாம தெய்வங்களுக்கு தீபாராதனை காட்டும் போது நாம எடுத்து வச்ச குலதெய்வத்துக்கு எடுத்து வச்ச அந்த காணிக்கையிலையும் நம்ம தீபாராதனை காட்டும் போது அந்த இடத்துல சக்தி அதிகமாகும். அந்த தெய்வம், அந்த தெய்வத்தின் மேல, அந்த தெய்வத்துக்கே அந்த பொருள் மேல ஈர்ப்பு அதிகமாகும். இப்ப என் பிள்ளை எனக்காக காணிக்கை எடுத்து வச்சு எனக்காக வழிமேல் விழி வச்சு கோரிக்கையை வச்சு காத்துட்டு இருக்கப்பா, என் பிள்ளைய காக்கணும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய தெய்வத்தை நெருக்கமா நெருங்குற ஒரு முறைதான் காணிக்கை கட்டுறது குலசாமிக்கு. என்ன செஞ்சாலும், இப்ப நான் வந்து சபரிமலைக்கு மாலை போட போறேன், முருகனுக்கு மாலை போட போறேன், இல்ல மாரியம்மனுக்கு நான் தீச்சட்டி எடுக்க போறேன், இல்லைன்னா நான் பால் காவடி எடுக்க போறேன், பால் கூட எடுக்க போறேன், இது போன்று எத்துணை தெய்வ காரியங்கள் எல்லாத்துக்கும் நாம குலசாமிக்கு காணிக்கை எடுத்து வைக்கலாம். மிக மிக சிறப்பா இருக்கும், எல்லாமே சிறப்பா இருக்கும். இங்க எங்க போனாலும் அங்க உங்க சாமி உங்க நிழல் போல உங்களை கூட வந்து பாதுகாக்கும். அதான் காணிக்கையோட மகிமை. சரிங்க, காணிக்கை எடுத்து வைக்கிறது எப்படி? இதை நிலையில கட்டலாமா அப்படின்னா, நிலையில கட்டுற காணிக்கை வேற. நம்ம மஞ்ச துணியில கட்டி காணிக்கை காசு வச்சு நிலையில கட்டுறது எதுக்கு அப்படின்னா, சாமி அந்த எல்லையில நின்று, அந்த ராஜ நிலையில நின்று எப்போதுமே அந்த சாமி அந்த வீட்டை காத்து நிக்கணுங்கிறதுக்காக நாம நிலவாசல்ல கட்டுவோம். ஆனா இந்த காணிக்கை காசுங்கிறது அந்த சாமி அந்த எல்லைக்கு போய் சேர்றது. எடுத்துட்டு போனா கோயிலுக்கு போகும்போது அந்த காணிக்கை எல்லாத்தையும் எடுத்து அதே மஞ்சள் துணியில வச்சு பாதுகாப்பா நம்ம அந்த எல்லையில போய் அந்த எல்லையில அந்த தெய்வத்துக்கு பூஜையா, புனஸ்காரமா, அலங்காரத்துக்கா, அன்னதானத்துக்கா, அல்லது அந்த திருவிழாவுக்கா, மாலைக்கா, அல்லது எலுமிச்சங்கனிக்கா, தேங்காய், வாழைப்பழம் எதுவாக இருந்தாலும் அந்த எல்லையில போய் நம்ம அதை கொடுத்துடணும். அந்த காணிக்கையை சென்று சேர்த்துடணும். அப்ப நாம வைக்கிற கோரிக்கை 100க்கு 100% நம்ம சாமி நாம கொடுக்கிற காணிக்கையில காத்து நிற்கும். எங்க காணிக்கை 1 ரூபா, 2 ரூபா, 5 ரூபா, 11 ரூபா, 1001 ரூபா தாங்க. ஆனா அந்த சாமிக்கு நம்ம முன்னும் அந்த முதல் உரிமை கொடுக்குறோம் பாருங்க, மரியாதை கொடுக்குறோம் பாத்தீங்களா, அதுதான் அந்த இடத்துல பெரிய விஷயம், பெரிய விஷயம். அந்த விஷயத்துக்காக தான் அந்த சாமியோட அருட்பார்வை நம்ம மேல விழுகும். இப்ப குலதெய்வத்தோட அருட்பார்வை விழணும்னா என்ன பண்ணணும்? இது போன்று வீட்டுல நம்ம சாமியை நினைக்கும் போது காணிக்கையை எடுத்து வைக்கிறது, தவறே செஞ்சாலும் அபராத காணிக்கையை எடுத்து வைக்கிறது, மறக்காம அந்த காணிக்கையை நம்ம கோவிலுக்கு ஆலயத்துக்கு கொண்டு போறது. ஆலயத்துக்கே போக முடியாத பட்சத்துல கூட யாராவது பக்கம் பக்கத்துல போனா இந்த காணிக்கையை எல்லையில சேர்த்துருப்பா எல்லாரும் சொல்லுவாங்க. எல்லாரும் போக முடியாதவங்க எல்லாம் வந்து வேகமா அவங்ககிட்ட காணிக்கை கொடுப்பாங்க. இந்தாங்க எங்க குடும்பத்தை நினைச்சு அந்த உண்டியல்ல போட்டுருங்க, இந்தாங்க சபரிமலை போறீங்க, அந்த முருகன் போறீங்க, உங்க குலசாமி கோவிலுக்கு போறீங்க, இந்தாங்க இதுல போட்டுருங்க அப்படின்னு சொல்றது காரணம் என்ன தெரியுமா? அந்த காணிக்கையில அந்த மக்களோட குறை அந்த சாமிக்கு ஒரு கடுதாசி மாதிரி போய் சேருங்க. அந்த சாமி அந்த இடத்துல பணமா பார்க்காது, மக்களோட குறையாத்தான் அந்த காணிக்கைய அந்த சாமி பார்க்கும். அதுபடி அதை எல்லாத்தையும் நிறைவேற்றி கொடுக்கும், அவங்கள காத்து கொடுக்கும். காணிக்கைங்கிறது எப்படி சொல்றது அப்படின்னா, தெய்வ காசு, தெய்வத்துக்கு சேர்ந்த ஒரு பணம், அதை மட்டும் எடுத்துடக்கூடாது. அதை நம்மளுடைய சுய லாபத்திற்கு நாம உபயோகப்படுத்திடக்கூடாது. கோடீஸ்வரனையும் கோமனாண்டி ஆக்கி விட்டுறோம். தெய்வத்துக்கு சம்பந்தப்பட்ட எளிய மக்கள் கொடுக்கிற அந்த பணம், அந்த காணிக்கைய எடுத்து நாம வாழணும் அப்படின்னு நாம ஒரு சில தவறுகளை செஞ்சோம் அப்படின்னா, நமக்கு நம்ம பொண்ணும் பொருளும் நாம வச்சிருந்தாலும் வெறும் மண்ணும் வீணாத்தான் போகும். அதனால தெய்வத்தோட காசுக்கு ஆசையே படக்கூடாது. எவ்வளவாக இருந்தாலும் தெய்வத்திட்ட போய் எல்லையில போய் கொட்டிடணும். அதனால வீட்டுல எல்லா பெருமக்களும் அறிவோம் நண்பர்கள் எல்லாரும் எந்த ஒரு காரியத்தை செய்யறதுக்கு முன்னாடி உங்க குலசாமி கோயிலுக்கு காணிக்கை எடுத்து வைங்க. மஞ்சள் துணியில கட்டி கட்டி போடுங்க. 100 இருந்தா கூட பரவாயில்ல, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி போனா கூட அம்பட்டை ஆள்ட்டு போய் அந்த எல்லையில கொட்டுங்க.
இந்த சாமி உங்ககிட்ட இருக்கிற பிரச்சனை எல்லாத்தையும் எப்படி சொல்றது அப்படின்னா, தண்ணீர்ல நாம மூழ்கினா நம்மளுடைய உடல் உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை எப்படி சுத்தமா தண்ணீர் விட்டு வர்றோமோ அதே மாதிரி நம்ம கிட்ட இருக்கிற அனைத்து கர்ம வினை, தீய வினை, எல்லா பிரச்சனைகள் எல்லாத்தையும் அதை அழகா வடிகட்டி நம்மளை பாதுகாப்பா புத்துணர்ச்சியோட நம்மளை வாழ வைக்கும், சபல சௌபாக்கியத்தையும் கொடுக்குங்கிறதான் சத்தியமான உண்மைன்னு சொல்லி அறிவோம் அன்பர்கள் எல்லாரும் தெய்வத்துக்கு காணிக்கை எடுத்து வைங்க, குலதெய்வ எல்லையில கொண்டு சேருங்கன்னு பணிவோட மீண்டும் வலியுறுத்தி இந்த பதிவை அறிவோம் அன்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்ட நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.